காவேரி கங்கா கிட்ட சொல்றாங்க, கிருஷ்ணாவோட தங்கச்சி சொன்ன எதையுமே அம்மா கிட்ட சொல்ல வேணாம், அம்மா மனசு ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரிடி அப்படின்னு கங்கா உள்ள போறாங்க. போன உடனே அப்படியே டென்ஷனா இருக்காங்க, பயங்கரமா கோவமா வருது. அவங்க அம்மா அப்பா வராங்க. வந்த உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அம்மா உனக்கு ஒண்ணு தெரியுமா, அப்பா என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அப்பா அவங்க எல்லாருமே சேர்ந்து கத்தார்ல இருந்து வந்திருக்காங்க. வந்த உடனே அப்பா நம்மளை பார்க்க கொடைக்கானல் வந்துருவாரு, அவங்க தேனிக்கு போயிடுவாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மாவுக்கு கோவமா வருது. ஓ, அந்த ஆள் இதெல்லாம் பண்ணியிருக்கானா, அந்த பாவி என்னை எப்படிலாம் ஏமாத்தி இருக்கான், அவனா போயிடுவான், மதுரைக்கு போறேன் மதுரைக்கு போறேன்னு சொல்லுவாரு. வர கோவத்துக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வருது. வரத்தே 2-3 நாள் அப்பா கூட அவர் என் கூட இருக்கவே மாட்டார் தெரியுமா, அப்பப்போ போயிடுவாரு. அப்போ 2-3 நாள் கூட அவளை விட்டு அவரால் பிரிஞ்சு இருக்க முடியல, அதனால தானே இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா கத்துறாங்க. அங்க வந்து கங்கா வராங்க. வந்த உடனே அம்மா கத்திட்டு இருக்காத விடு, நான் தான் நடந்ததை சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேலே பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே காவேரி போட்டோ எடுத்துட்டே இருக்காங்க. காலை போட்டோ எடுக்கிறாங்க, ஃபேஸை போட்டோ எடுக்கிறாங்க, அப்படியே போட்டோ எடுத்துட்டே இருக்காங்க. விஜய் வராரு. ஏய் காவேரி என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லாமே போட்டோ எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்க, காட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டோவை பார்க்கறாரு. பார்த்தா கால் பெருசா வீங்கிருக்கு. ஐயோ காவேரி என்ன இது, கால் இவ்வளோ பெருசா வீங்கிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க கால் வீங்கிருக்கு, அதனாலதான் நான் போட்டோ எடுத்து பார்த்தேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரி இரு வர, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு போறாரு. போயிட்டு ஒரு டபுள ஃபுல்லா தண்ணி கொண்டு வராரு. அதுல நல்லா சுடு தண்ணி வெத வெதன்னு இருக்கு. ஓகே கொஞ்சம் உப்பு போடுறாரு. போட்டுட்டு இங்க பாரு காவேரி, லைட் சூடு தான் இருக்கு, இதுல உன்னோட காலை வை சரியா, அந்த பெயின் உனக்கு எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி காலை வைக்கிறாங்க. இங்க பாரு காலை எடுக்கக்கூடாது சரியா அப்படின்னு காவேரி பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே வெளியே கிருஷ்ணா கூப்பிடுறாரு. இரு ஒரு நிமிஷம் வர, நீ வரக்கூடாது காவேரி, இங்கதான் இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு வெளியே போறாரு. கிருஷ்ணா கூப்பிட்டு கேட்கிறாரு, இங்க பாருங்க எனக்கு பாதி சொத்து தந்தாதான் நான் வாங்கிப்பேன், எனக்கு இந்த ஒரு பங்குலாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கும் மேல உங்களுக்கு மரியாதையே கிடையாது, ஒழுங்கா நாளைக்குள்ள இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போயிடணும், இது என்னோட வீடு அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதை கேட்டோன்னே கிருஷ்ணாவுக்கு கோவமா வருது. நாங்க ஏன் போகணும், அதெல்லாம் போக முடியாது, பாதி சொத்து கொடுத்தாதான் நாங்க போவோம் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. ஏன் வீட்டுல வந்து உட்காந்துட்டு இல்லாத அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இங்க பாரு என்னை விட கோவக்காரன் கெட்டவன் யாருமே இல்லை, ஒழுங்கா மரியாதையா போயிடு, இல்ல என்னை ரொம்ப ஒரு மாதிரி கோவத்தை நீ பார்த்துட்டு போகணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதுக்குள்ள காவேரி எப்படி எழுந்து ஓடி வராங்க. ஏய் காவேரி நீ ஏன் வந்த அப்படின்னு விஜய் கேட்கிறாரு. என்ன என்ன ஒண்ணு என்ன உனக்கு அவ்வளவு திமிரா, உனக்கு பாதி சொத்து உனக்கு வேணுமா, உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும், ஒண்ணுமே கிடையாது, போ இங்கேருந்து அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாருங்க சொத்து கொடுத்தாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. போ நீ போலீஸ் ஸ்டேஷன் போ, எங்க வேணா போ, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படியே கோவமா வருது கிருஷ்ணாக்கு. அப்படியே காவேரி கத்துறாங்க. காவேரி நீ ஏன் காவேரி வந்த, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கூட்டிட்டு போறாரு. என்ன இது தண்ணியில இருந்து காலை எடுத்து அப்படியே வழுக்கி விழுந்திருந்தா என்ன நடந்திருக்கும், ஏன் காவேரி இப்படி பண்ற, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இப்படி ஓடி வர அப்படின்னு விஜய் கேக்குறாரு. இங்க பாருங்க அவன் எவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அவன் அப்படிதான் பேசுவான் சரியா, நான் பாத்துக்கிறேன் காவேரி, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு.
அப்படி எல்லாருமே சேர்ந்து பேசிட்டே இருக்காங்க. பாட்டிக்கு கோவமா வருது. ஐயோ கடவுளே, இவங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்களா, என் பேரனுக்கு நிம்மதியே கிடையாது, இவளை எப்போ கல்யாணம் பண்ணானோ அன்னையோட அவனோட நிம்மதியே போச்சு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு கோவமா வருது. அஜியோட அம்மாவும் திட்டுறாங்க. ஆமா இவனுக்கு வேற வேலையே கிடையாது, முதல்ல எல்லாரையும் சுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். பாவம் விஜய் இந்த குடும்பத்துல போய் மாட்டிக்கின்னு ரொம்ப கஷ்டப்படுறான். பாப்பா பாப்பா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் யாரும் பார்க்கவே மாட்டாங்க அப்படின்னு பாட்டி இப்படி கோவமா திட்டுறாங்க. இங்க பாருங்க என்னதான் நடக்குதுன்னே தெரியல. ஐயோ.